இன்ட்ரோவே எம்ஜிஆருக்கு பயங்கரமாக. அதை வச்சு தான் அப்புறமா ரஜினி மற்றவர்கள்லாம் இன்ட்ரோ கொடுக்க ஆரம்பித்தாங்க. இதை வச்சுக்கிட்டே என்ன பண்ணிட்டாங்க, ஒரு கட்டத்தில் கார் கதவை திறந்து ஷூ கால் மட்டும் இறங்கும், எல்லாம் அரங்கமே கை தட்டும். ரஜினி படம்னு நினைக்கிறேன். பார்த்தா செந்தில் இறங்குவார். உருவ கேலி பண்ண மாட்டார். பண்ணாலும் திட்டுற மாதிரி தான் கேரக்டர் இருக்கும். யாராவது பண்ணாலும் திட்டுற மாதிரி இருக்கும். இவர் பண்ணவே மாட்டார். வயதானவர்களுக்கு மரியாதை கொடுப்பார். அந்த காட்சிகளும் இருக்கும். அம்மா கேரக்டர் இருந்துச்சுன்னா அந்த அம்மா கேரக்டர் என்ன சொன்னாலும் கேட்பாருன்ற மாதிரி இருக்கும். இப்போ எம்ஜிஆர், புரூஸ்லி, ஜாக்கிசானுக்கு மட்டும்தான் அந்த ஒரு ஒற்றுமை உண்டு. எம்ஜிஆருடைய அந்த கத்தி சண்டை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஸ்டைலாக இருக்கும். சில படங்கள்லாம் ரெண்டு கையில் கத்தி சுற்றுவார்.
ம்.
நீரும் நெருப்புலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கையில் அந்த ரிக்ஷா ஓட்டிக்கிட்டே சண்டை போடுவார். கம்பு சண்டை. நீங்கள் கம்பு சண்டை போடலாம், ரிக்ஷா ஒரு பக்கம் ஓட்டி ரிக்ஷா லெஃப்ட் சைடில் டாக் இது பண்ணிட்டு அப்படியே மெரிச்சிட்டே இருப்பார். அவாரில் சுற்றிக்கிட்டே இருக்கும். சண்டை எல்லாரையும் சமாளிக்கணும். இதில் என்னென்னா மஞ்சுளா சொல்லியிருப்பாங்க, இவர் இப்படி சுற்றும் பொழுது பின்னாடி ரிக்ஷாவில் அவங்க உட்காந்துருப்பாங்களா, அவங்க மேலேயும் அடிபடக்கூடாது.
Newspicks India channel நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என்றென்றும் எம்ஜிஆர் பகுதியில நம்மளோட இணைந்திருக்கிறவர் மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ உங்களுக்கு என்ன வயசு இருக்கும் சார் அப்ப எம்ஜிஆர் இறந்தப்ப?
87ன்னா ஒரு 17 18 வயசு இருக்கும்.
ஓகே. உங்களுக்கு அடுத்த தலைமுறையை சார்ந்த நடிகர் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அந்த ஒரு யங் ஹீரோ அப்படின்றது இருக்காது.
ஆமாம் ஆமாம். அப்போ தான் ரஜினிலாம் வந்துட்டார்ல 87.
ஸோ ரஜினிலாம் வந்துட்டாங்க. அப்போ வந்து எம்ஜிஆருக்கு மாத்திரம் அந்த ரீ ரிலீஸ் ஆன படங்கள்ல இருந்தே குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ரசிகர்கள் வந்தது பெரிய விஷயம். இப்ப கூட நிறைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட ரீ ரிலீஸ் வந்தாலும் இவ்வளவு வரவேற்பு இருக்காங்கிறது தெரியல. அது எப்படி நீங்க பாக்குறீங்க சார்?
அதற்கு காரணம் வந்து கனெக்ட் ஆகுறது. எம்ஜிஆர் அந்த அறிமுகமாகிற சீனுக்கே ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அவ்வளோ ஒரு இது வரும்பொழுது ஒரு கை வந்து தடுக்கும், தடுத்து பேசும். அந்த கை வரும்பொழுது கைத்தட்டு ஆரவாரம் பறக்க ஆரம்பிச்சிடும். பார்த்தா எம்ஜிஆர் தான் இருப்பார். அப்போ அந்த ஒரு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இன்ட்ரோவே எம்ஜிஆருக்கு பயங்கரமாக. அதை வச்சு தான் அப்புறமா ரஜினி மற்றவர்கள்லாம் இன்ட்ரோ கொடுக்க ஆரம்பித்தாங்க. இதை வச்சுக்கிட்டே என்ன பண்ணிட்டாங்க, ஒரு கட்டத்தில் கார் கதவை திறந்து ஷூ கால் மட்டும் இறங்கும், எல்லாம் அரங்கமே கை தட்டும். ரஜினி படம்னு நினைக்கிறேன். பார்த்தா செந்தில் இறங்குவார். அந்த மாதிரியும் இது பண்ணாங்க. நீங்கள் அதே எம்ஜிஆருடைய அதே வைப்பு அதே இன்ட்ரோ வந்து நான் கேப்டன் பிரபாகரனில் பார்த்தேன். அந்த சரத்குமாருடைய தங்கச்சி தேடி வருவாங்க, அம்மாவும் தங்கச்சியும். அப்போ வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கூட்டிகிட்டு போய் அந்த இடத்துல அவங்கள பலாத்காரம் பண்ணப்போ தப்பிச்சு ஓடி வந்து கீழே உள்ற சீனு ஒரு கால் அப்படியே நிற்கும். அப்படியே கேமரா அப்படியே போகும். பார்த்தா விஜயகாந்த் அப்படியே நிற்பாப்புல. அந்த ஜிப்சி ஜீப்பு, அந்த அந்த ஜீப் அதுக்குன்னே ரெடி பண்ணியிருப்பாங்க, அந்த ஆக்ஸ் இதெல்லாம் வச்சு. அதுக்கப்புறம் நடக்கும் சண்டை. அந்த இடத்துல அந்த ஒரு இது இருக்கும், தேட்டராக அரண்டு இருக்கும் உண்மையிலே. இப்போ ஓடுது, நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கூட பாருங்கள், அந்த மாதிரி விஷயம்லாம் கிடைக்காது, தேட்டரில் ஓடிக்கிட்டு இருக்குது. அப்போ அந்த மாதிரி ஒரு இது வந்து எம்ஜிஆர் படத்தில் எல்லா படத்துலையுமே அந்த கனெக்ட் ஆவார். ரெண்டாவது என்ன இதுன்னா, எந்த கேரக்டரும் அதுக்கப்புறம் ராமராஜன் மட்டும்தான் அதை ஃபாலோ பண்ணார். யாராக இருந்தாலும் மரியாதையாக பேசுகிறது இது இருக்கும். உருவ கேலி பண்ண மாட்டார். பண்ணாலும் திட்டுற மாதிரி தான் கேரக்டர் இருக்கும். யாராவது பண்ணாலும் திட்டுற மாதிரி இருக்கும். இவர் பண்ணவே மாட்டார். வயதானவர்களுக்கு மரியாதை கொடுப்பார். அந்த காட்சிகளும் இருக்கும். அம்மா கேரக்டர் இருந்துச்சுன்னா அந்த அம்மா கேரக்டர் என்ன சொன்னாலும் கேட்பாருன்ற மாதிரி இருக்கும். நீங்கள் தாய் சொல்லை தட்ட தாயை காத்து தானேலாம் பார்த்தீங்கன்னா சரோஜாதேவி இவங்களும் எல்லாம் பண்ணி ஜாலியாக லவ் பண்ணி ரெண்டு வீட்லேயும் ஒத்துக்கிற மாதிரி வரும்பொழுது அப்பா, பொண்ணுடைய அப்பா வந்தால் எம்ஆர் ராதா பார்த்த உடனே இவங்க கண்ணம்மா தான் அம்மாவாக இருப்பாங்க, முடியாதுன்றவாங்க. என்னென்னா அவங்க அப்பாவே கொன்னவனை போய் பொண்ணை கட்டிக்குவியா அப்படின்னு, அவ்வளோதான். எம்ஜிஆரால் ரெண்டு சைடும் இப்படி இப்படியும் பண்ண முடியாது. அந்த சோக பாடல்கள் அதெல்லாம்.
அம்மா, அம்மா.
அப்போது அந்த மாதிரி ஒரு அம்மாவுக்கு ஒரு மரியாதை கொடுக்குறது. ஒரு படத்தில் பாஸ் பண்ணிட்டு வருவார், அந்த இன்ட்ரோவே அப்படி தான் வரும். பாஸ் பண்ணிட்டு வந்து தேடி வந்த மாப்பிள்ளையா, வெற்றி மீது வெற்றி, எஸ்பிபி பாடியிருப்பாப்புல, வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்னு. அந்த மாதிரி அம்மா கூட அம்மாவிட்ட பாடுறது. இந்த மாதிரி என்ன உங்களுக்கு கனெக்ட் ஆகிடும். சகோதரி, இன்னொன்று காட்சிகள், காட்சிகள் நகர்ற விதம், இன்னொன்று கொடூரமே இருக்காதுங்க. எம்ஜிஆர் படத்தில் வில்லனை குத்தி எம்ஜிஆர் கொன்ன மாதிரி காட்சியே கிடையாது. பழைய படத்தில் வேணா இருக்கும், இந்த ராஜா காலத்து படத்தில்.
ம்.
சமூக படங்கள் மாறி ஒரு படத்தில் கூட இப்போ எம்ஜிஆர், புரூஸ்லி, ஜாக்கி சானுக்கு மட்டும்தான் அந்த ஒரு ஒற்றுமை உண்டு. என்னென்னா இவங்க தேடி போய் சண்டை போட மாட்டாங்க. தப்பு நடந்தால் கூட இவங்க அந்த இடத்துல அதை சரி பண்ண பார்ப்பாங்க, ஏன் பண்ணுறீங்க விடுங்கன்னு. அவன் அடிப்பான், அடிக்கும்போது கூட எதுக்கு தேவையில்லாமல் பண்ணுறீங்கன்னு சொல்லியும் அதை மீறி தான் அடிக்கும்போது தான் அது மதுரை பக்கம்லாம் சொல்லுவாங்க, முக்கா முக்கா 3 அடின்னு சொல்லிட்டு. ஒளி விளக்குன்னு நினைக்கிறேன். எம்ஜிஆர் திருடனாக இருந்து திருந்திடுவார், வேலைக்கு போவார். அப்போல்லாம் காயின் தானே, மிஞ்சி போனால் அதிக சம்பளம் 3 ரூபா 5 ரூபா இருக்கும். 5 காயின் எம்ஜிஆர் அப்படியே பார்த்துட்டு அப்படியே எச்சம் முழுங்கிட்டு பார்த்துட்டு இருப்பார். மனோகரனும் யாருன்னு நினைக்கிறேன், பூட்ஸ் கால் எட்டி ஒதுங்கி தண்ணியில் போய் காயின் விழுந்துடும்.
எம்ஜிஆர் ஆனால் தப்பு அப்படின்னோடனே மொதல் அடி விழும். மறுபடியும் எம்ஜிஆர் அப்படியே இது பண்ணுவார், சொல்லுவார் வேணாம் விட்டுருன்னு, அதெல்லாம் இது பண்ண முடியாது. மறுபடியும் அடி, மூணாவது அடி வாங்கும்போது தான் 2 அடி வாங்குவார், மூணாவது அடி தடுத்து அடிப்பார். இந்த காட்சி இருக்குல்ல, இது பல படங்களில்
இன்னைக்கு வரைக்கும் அது தொடர்ந்துட்டு இருக்கு.
நீங்கள் 2 அடி வாங்க, மூணாவது அடி ஒரு அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா தேட்டரே அப்படியே குதூகூலமாக இருக்கும்.
இப்ப நீ தட்டி விட்டியே, அது நான் உழைச்சி சம்பாதிச்சதுதான்.
இன்னொன்று ஸ்டண்ட்டு, அந்த நான் சொன்னல அந்த கேமரா கோணம். இப்போ வந்து இந்த கோணம் வச்சு நான் உங்களை அடிக்கிற மாதிரினா கை எவ்வளோ தூரம் வரணுன்றது நீங்கள் பல படங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ இங்கே கை இவ்வளோ தூரம் போகிறதெல்லாம் தெரியும். ரஜினி, கமல் எல்லாருக்குமே இவ்வளோ தூரம் கேப்லாம் தெரியும். ஆனால் அவர் அங்கே டைமிங்காக விழுவார். எம்ஜிஆர் படத்தில் நீங்கள் அப்படி பார்க்கவே முடியாது. அந்த ஆக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும், கரெக்டாக மூஞ்சில் குத்துன மாதிரியே இருக்கும் அந்த சவுண்டு கொடுக்குறது எல்லாமே. அதே மாதிரி 2 பேர் தான் சண்டை போடுவாங்க, இல்லை 3 பேர் சண்டை போடுவாங்க, அதிகபட்சம் ஒரு 5 பேரை சமாளிப்பார். ஆனால் இப்போ ஃபைட் பார்த்தீங்களா சார், நீங்கள் அப்படியே நிற்கிறீங்க சார், 50 பேர் எதிரில் நிற்பாங்க சார், எல்லாம் இரும்பு ராடு, இந்த அந்த அந்த பெரிய ராடு வச்சிட்ருப்பாங்க சார், இவ்வளோ நீட்டு கத்தி அது இதுன்னு. உடனே இங்கேருந்து வில்லன் அட்ரா அவனை அப்படின்னோடனே ஒருத்தர் மட்டும் ஓடி வருவார் ஸ்லோ மோஷனில். உடனே ஹீரோ கிட்ட வர வரையும் வெயிட் பண்ணி ஒரு உத விடுவார். அவர் அங்கேருந்து ஓடி வருவார். அந்த உத வாங்குறதுனே வந்து அவர் இந்த உதச்ச உடனே அவர் போய் அங்கே ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கும், இங்கே உதச்சி அவர் அங்கே போய் விழுவார். டிரான்ஸ்ஃபார்மர் எரியும். இல்லாட்டி ஒரு காரில் போய் மோதுவார். அந்த கார் பார்த்தா எப்படி ஆகிடும், மேட்ரிக்ஸ் படம் மாதிரி. இந்த மாதிரி நம்பத்தகாத காட்சிகள் இன்றைக்கி காமெடியாக போகுது. இல்லாட்டி நம்மளை அறியாமல் ஒரு குரூரத்தன்மையோடு அந்த ஃபைட்டை பார்க்குறோம், குத்துறா வெட்டுறா அப்படி இப்படின்னு. அப்போல்லாம் அப்படி இருக்காதுல்ல. நீங்கள் எம்ஜிஆர் என்ன, இன்னொன்று சண்டையில் ஒரு அழகு இருக்கும், அது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். வால் சண்டைனா சிரிச்சுக்கிட்டே போடுவார், அந்த ஒரு ஸ்டைல் இருக்கும். நான் ரொம்ப பேர் வால் சண்டை, விஜயபுரி வீரன் ஆனந்தன் இருக்கார்ல, அவர்லாம் நல்லா ஃபைட் பண்ணக்கூடிய ஒரு மனோகர், இன்னும் பல பேர் ஃபைட்டர்ஸ் இருக்காங்க. இவர் எம்ஜிஆரோடு நல்லா சண்டை போடுறவர் ரஞ்சன். ஆனால் அவங்க சண்டையிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த கத்தி சண்டை போடும்போது இந்த ஃப்ரண்ட் கால் மூவ் பண்ணி மூவ் பண்ணி பண்ணுவாங்க. அந்த கால் என்ன ஆகும்னா இப்படி அடிக்கிற மாதிரி போகும். நீங்கள் அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். எம்ஜிஆர்ட்ட அந்த இது இருக்காது, ஒரு மாதிரி லாவகமாக இருக்கும். இப்போ புரூஸ்லி பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டெப்பு போடும்போது லைட்டாக அப்படி இது பண்ணி இந்த ஷேக் இருக்கும், அந்த கால் இந்த இதெல்லாம். அந்த மாதிரி நல்லா தெரிஞ்சவங்களுக்கு தான் அந்த வித்தையும் தெரியும், அதை ரொம்ப அழகாக ஸ்டைலாகவும் பண்ணணுன்றது. நீங்கள் முகமது அலி ஃபைட் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஜம்ப்பு பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுவார், 15 ரவுண்ட் 12 ரவுண்ட்னா 12 ரவுண்டும் போடுவார். 10 ரவுண்டு சாவடிச்சிருவார் ரவுண்டில், அடியே வாங்க மாட்டார். அப்படியே ஜம்பிங்கில் இங்கே இப்படி இப்படின்னு இது பண்ணி அவன் டயர்ட் ஆவான்ல, கடைசியில் தான் அடிக்கிறதெல்லாம். அந்த மாதிரி எம்ஜிஆருடைய அந்த கத்தி சண்டை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஸ்டைலாக இருக்கும். சில படங்கள்லாம் 2 கையில் கத்தி சுற்றுவார்.
ம்.
நீரும் நெருப்புலாம் பார்த்தீங்கன்னா 2 கையில், அது ரொம்ப கஷ்டம் இல்லை. ஒரு கையில் சுற்றுறது ஓகே, 2 கை.
அதே மாதிரி சண்டை காட்சிகளில் எதிராளி மேலே காயப்படாமல் ரொம்ப கவனமாக பார்த்துக்குவார். அவர் காயப்பட்டது உண்டு. எதிராளிக்கு அவங்க ஃபைட்டில் எதிர்க்க மாட்டாங்கல்ல, அப்போ எம்ஜிஆரை காயப்படுத்துனதெல்லாம் உண்டு, அதை பெருசாக எடுத்துக்க மாட்டாருன்னு. அப்போ அந்த ஸ்டைலு வந்து உங்களுக்கு ஹேண்ட் ஃபைட்டாக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், கொம்பு சண்டையாக இருக்கட்டும், நீங்கள் பார்த்தீங்கன்னா உழைக்கும் கரங்கள் எம்ஜிஆர் கரெக்டாக மினிஸ்டர் ஆகிறாரு, சீஃப் மினிஸ்டர் ஆகும்போது வருது 78ல் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். எம்ஜிஆர் சீஃப் மினிஸ்டர் ஆனால் பிறகு அதில் ஒரு மான் கொம்பு ஃபைட் இருக்கும். இப்போ கூட யாரோ ஒருத்தர் பேட்டி கொடுத்துருந்தாங்க, என்ன 60 வயசு அவர் வருமா அந்த மான் கொம்பு 60 வயசு ஆள் உக்காந்தா எந்திக்க முடியாது, எந்திரிச்சா உட்கார முடியாது. ஆனால் அவர் பண்ணுற ஃபைட்டு பார்த்தா ஒரு 35 வயது இளைஞன் மாதிரி அந்த ஃபைட் இருக்கும். அது ப்ளஸ் வில்லனுக்கு கொடுக்குற இது இருக்குல்ல, எப்போவுமே இப்போ ஜஸ்டின் இருப்பாப்புல, எம்ஜிஆருடைய பாதுகாவலர் தான். ஜஸ்டினும் எம்ஜிஆரும் போடுற சண்டையை ரசிகர்கள் அவ்வளோ எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா நீங்கள் எப்போவுமே சாண்டில்யன் கதை படிச்சிருக்கீங்களா? நீங்கள் சாண்டில்யன் கதையில் எப்படி இருக்கும்னா, சாண்டில்யன் ராமாயணமே எடுத்துக்கோங்க, ராமர் எந்த அளவுக்கு பவரோ ராவணன் அந்த அளவுக்கு பவர். அதனால தான் அந்த இது இருக்கும், ஈக்குவாலிட்டி இருந்தால் தான் நமக்கும் ரசிக்கும்படி இருக்கும். சாண்டில்யன் கதையிலையும் அப்படி தான் இருக்கும். ஹீரோ என்னவோ வில்லனுக்கு அவ்வளோ ரோல் இருக்கும். அப்போது ஒருத்தர் வீழும் பொழுது நம்ம அதை ரசிப்போம், நல்ல ஒரு இதுவாக இருக்கும். டக்கப்பார் வந்து கடைசியில் முடிகிற மாதிரி எம்ஜிஆர் படத்துலேயும் அது இருக்கும். அது நம்பியாராக இருக்கட்டும், சின்ன ரோல் பண்ணுற ஜஸ்டின் கூட இருக்கட்டும், அந்த ஃபைட்டு கொஞ்சம் நேரம் நடக்கும், 2 பேர் தான் பண்ணுவாங்க. ஆனால் அப்படி இருக்கும் நமக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எப்படா முடிப்பானு இவனுங்க, என்னடா இப்போ தானே அடிபட்டு விழுந்தான்.
ஃபைட் எல்லாம் இழு இழுன்னு இழுத்து.
ஆமாம், இரும்பு ராட்லேயே மண்டையில் அடித்தானடா ஹீரோக்கு, இரும்பு ராட்டில் அடிச்சு ரத்தம் ஊற்றும். நீங்கள் ஒரு ராடில் தலையில் அடி வாங்கினீங்கன்னா மூளைக்குள்ளே ரத்தம் கட்டிக்கும், நீங்கள் எந்திக்க மாட்டீங்க. கண்ணு காது மூக்குலலாம் ரத்தம் வந்து செத்து போயிடுவீங்க. இல்லை அவ்வளோதான், மண்டையில் அடிப்பட்டால் விழுந்துடும். அது எவ்வளோ பெரிய ரவுடிங்கெலாம் பாருங்கள். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா போட்டு இப்படி அடிப்பானு இப்படி அடிப்பான், அது மூஞ்சிலலாம் ராட்டில் அடிப்பாங்க. அந்த ராட்டில் வேறு முன்னாடி அந்த பல்லு இருக்கும். ஆனால் இவருக்கு பார்த்தா காயம் இருக்கா, கீழே விழுந்துருவார். அதுக்கப்புறம் அப்படியே கிடப்பார். ஹீரோயினுக்கு ஏதாவது ஒரு சவுண்ட் ஏதோ வந்தோன்னா டக்குன்னு கண்ணு முழிச்சு பார்த்து எந்திரிச்சு அடிப்பாராம். அதுக்கப்புறம் பார்த்தா அவர் இன்னும் வீரியமாக இருப்பார். அந்த மாதிரி நம்பத்தகாத காட்சிகள் எல்லாம் இருக்காது. எம்ஜிஆரும் நம்பியாரும் சண்டை போடுவாங்க, கத்தி ஒரு கத்தி இருக்கும், இப்படி போவோம், நம்ம தலைவர் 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 பார்த்துங்க பார்த்துங்கன்னு மறுபடி இப்படி திரும்பும் நம்பியார் சைடு, இதுதான் நடக்கும். அப்போ அது வந்து ரியாலிட்டி இருந்தது அந்த ஃபைட்டுக்கு. இது இதில் இன்னொன்று நீங்கள் வேணால் பாருங்கள், ரிக்ஷாக்காரன் படத்தில் அவர் ரிக்ஷாக்காரர் தானே, 2-3 ரவுடி மஞ்சுளாவை கூட்டு வந்து இறக்கி விட்டு கூட்டு போகும்போது அந்த லோக்கல் ரவுடிகள் சுற்று போட்டுருவாங்க, ஒரு 4-5 பேர். இவர் அந்த ரிக்ஷா ஓட்டிக்கிட்டே சண்டை போடுவார், கம்பு சண்டை. நீங்கள் கம்பு சண்டை போடலாம், ரிக்ஷா ஒரு பக்கம் ஓட்டி ரிக்ஷா லெஃப்ட் சைடில் டாக் இது பண்ணிட்டு அப்படியே மெரிச்சிட்டே இருப்பார், அவரில் சுற்றிக்கிட்டே இருக்கும் சண்டை. எல்லாரையும் சமாளிக்கணும். இதில் என்னென்னா மஞ்சுளா சொல்லியிருப்பாங்க, இவர் இப்படி சுற்றும் பொழுது பின்னாடி ரிக்ஷாவில் அவங்க உட்காந்துருப்பாங்களா, அவங்க மேலேயும் அடிபடக்கூடாது.
அந்த ஷாட் பார்த்தீங்கன்னா அந்த ஃபைட்டு இன்னை வரைக்கும் வேறு யாரும் எனக்கு போட்டு பார்த்ததில்ல. இந்த மாதிரி நீங்கள் எம்ஜிஆர் படம்னா இது இருக்கும், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்றதும் எல்லாரும் ரசிக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. மற்ற ஹீரோக்கள் சண்டை போட்டால் ஒரு மாதிரி குதிச்சுக்கிட்டு அது ஒரு இதுவாகவே இருக்காது. இப்போ சிவாஜிலாம் சண்டை போட்டார்னா அவர் இப்படி வச்சுக்கிட்டாருன்னா அது ஒரு மாதிரி செயற்கையாக தான் தெரியும். ஏன்னா அவருக்கு அது நடிப்பு தான் வரும், அது ஃபைட்டு வந்து அவர் அந்தளவுக்கு இது கிடையாதுல்ல. கத்தி சண்டையும் சரி மற்ற விதமாக. ஆனால் எம்ஜிஆர் இதில் வந்து வேறு லெவல். இது ஒரு காரணம் ரசிகர்களுக்கு பிடிச்சி போனது, மற்றவங்களுக்கு ரொம்ப விருப்பப்பட்டது காரணம் இது ஒன்று.
எம்ஜிஆர் பத்தி பல சுவாரஸ்யமான தகவல்களை சொன்னீங்க. இதே மாதிரி தொடர்ந்து நாம பேசுவோம். எம்ஜிஆருடைய பல அம்சங்கள் இந்த என்றென்றும் எம்ஜிஆர் பகுதியில உங்க மூலியமா வெளிப்படணும்ன்றது எங்களோட விருப்பம். நன்றி.
நன்றி.